வணக்கம். காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கை வந்துள்ளது. அது மிக மிக புதிய கருத்துக்கள் இடம்பெற்றுள்ளன. மிகவும் சக்தி வாய்ந்தவையாக கருதப்படுகின்றன. அது குறித்து மூத்த பத்திரிகையாளர் ஐயநாதன் அவர்கள் ஒரு சேனல் பேட்டியை உங்களுக்காக தருகிறோம். அதில் அவர் ஃபெடரல் ஸ்ட்ரக்சர் எனப்படும் இந்தியாவின் மாநிலங்களுக்கான உரிமைகளை மீட்டெடுக்கும் முறையில் நீட்டு தேர்வு போன்றவற்றை போன்ற வாக்குறுதிகளையும் இன்னும் பல விஷயங்கள் பற்றி பேசியிருக்கிறார். ஊழல் எல்லா கட்சிகளுக்கும் பொதுவானதாக ஆகிவிட்ட இந்தியாவில் இந்தியாவின் ஜனநாயகத்துக்கே கேடு விளைவிக்கும் நிலவில் போய்விட்டிருக்கிற இந்த தேர்தலில் அதை மீட்டெடுக்க ஒரு இயக்கம் தேவை, ஒரு சக்தி தேவை. அந்த சக்தி இந்தியா கூட்டணி தான் என்கிற வகையில் பல கருத்துக்களை இதில் பகிர்ந்திருக்கிறார். அதை காண்போம்.
இருக்கு.
இந்தியாவுக்கே பொருந்தக்கூடிய ஒரு நல்ல செயல்படுத்தக்கூடிய நிறைவேற்றக்கூடிய விடயங்களை தான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. எதுவும் ஃபார் அவே அப்படின்றதெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது, முடியாது அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. குறிப்பாக சொல்லணும்னா அந்த ஃபெடரல் ஸ்ட்ரக்சரை காப்பாற்றுவோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த கூட்டாட்சியை நாங்கள் காப்பாற்றுவோம். இதுதான் மோடிக்கும் இதுக்கு எதிர்த்து நிற்கக்கூடிய இந்திய கூட்டணிக்கு இருக்கக்கூடிய பெருத்த வித்தியாசம். கூட்டாட்சியை அழித்து ஒற்றையாட்சி கொண்டு போய் பிரசிடென்ஷியல் ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட்டை நோக்கி அவர் போறாரு. இவங்க ஃபெடரல் அப்படியே மாநிலங்களினுடைய ஒன்றியம் தான் இந்தியா அப்படின்றத வச்சு மாநிலங்களுடைய அதிகாரத்தை பறிக்காம அந்த அதிகாரத்தை மேலும் பலப்படுத்தி அதன் மூலம் இந்திய கூட்டரசை வந்துட்டு வலிமை மிக்கதாக்குறது இந்த அப்ஜெக்டிவ். இதுதான் நம்மளுக்கு தேவை. அப்போ என்ன ஆகணும்னா ஒரு ஒரு மாநில மக்களினுடைய அரசியல் அபிலாஷைகளுக்கு, எதிர்பார்ப்புகளுக்கு, தேவைகளுக்கு செய்யக்கூடிய அமைப்பா மாநில அரசும் அதோடு சேர்ந்த அந்த உள்ளாட்சி அமைப்புகளும் இயங்கும். இது உங்களுக்கு உத்தரவாதம் அளிக்கப்பட்டது. இப்போ இதை புரியணும்னா ஒண்ணே ஒன்று சொல்றேன். இந்தியா முழுவதும் ஒரே விதமான சட்டங்கள் தான் எல்லாமே. ஏன் ஒரு மாநிலம் முன்னேறி இருக்கு, இன்னொரு மாநிலம் பின்தங்கி இருக்குது? இப்போ தேச கட்சிகளாண்ட பீகாரோ உத்தரப்பிரதேசமோ மத்திய பிரதேசமோ ராஜஸ்தான்லையோ பார்க்கக்கூடிய முன்னேற்றத்தை விட தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, மராட்டியம் இந்த மாநிலங்கள்லேயே அதிகமான முன்னேற்றம் இருக்கு. காரணம் மாநில கட்சிகள். இந்த மாநில கட்சிகள் வந்து இந்த மக்களினுடைய அபிலாஷையோடு, தேவைகளோடு, எதிர்பார்ப்புகளோடு ஒரு அரசியலை முன்வைத்து செய்கின்றன. ஊழல் பொதுவானது, தூணிலும் துரும்பிலும் எங்கும் வியாபித்திருக்கிறது. ஆனா அதையும் தாண்டி இவ்வளவு தூரம் செய்து முடிக்கப்பட்டு ஒரு முன்னேற்ற நிலையில இருக்கு அப்படின்னம்னா அமைதி நிலை, முன்னேற்றம், சமூக பங்கு பெறல், இது எல்லாத்துலயுமே நல்லா இருக்குன்னா மாநில கட்சிகள் இருக்கிறது தான். இதை பிஜேபி அழிச்சுது அப்படின்னம்னா இந்தியா வந்துட்டு தமிழ்நாடு மாதிரியோ கேரளா மாதிரியோ கர்நாடகா மாதிரியோ முன்னேறாது. மாறா மொத்த இந்தியாவும் பீகார் மாதிரி உத்தரப்பிரதேசம் மாதிரி ஆகி போயிடும், பின்னோக்கி போயிடுவோம் கடுமையா.
பின்னோக்கி போயிடுவோன்றீங்க.
அது ஒரு பழமைவாத கட்சி. அது இவங்க வந்துட்டு ஒரு ஃபியூடல் கட்சி, ஒரு பண்ணையார் கட்சி காங்கிரஸ். இது காலத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னை தகவல் வச்சுக்கிட்டு மேலே வருது. அதுக்கு முக்கிய காரணம் வந்துட்டு ராகுல் காந்தி, நாட்டு சோனியா ராகுல் காந்தி. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்டர்னேட்டிவாக எமர்ஜ் ஆகக்கூடிய ஆம் ஆத்மி கட்சி, அரவிந்த் கெஜ்ரிவால். இவங்க ரொம்ப பெரிய ஒரு முக்கியமான இது. நீங்கள் ரெண்டு பேரும் சரியில்லைன்னா நான் அவனுக்கு போட்டுருவேன் அப்படிதான் இப்போ பஞ்சாப்ல வந்துருச்சு. அடுத்தபடி அது ராஜஸ்தானில் வரப்போகுது, ஹரியானாவில் வரப்போகுது. Aam Aadmi set to grow, அது வளர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். Aam Aadmi set to grow, அது வளர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். அப்போ இந்த வளர்ச்சி போக்கோட ஈடு கொடுக்கக்கூடிய ஒரு கட்சியா வந்துட்டு காங்கிரஸ் தான் இருக்க முடியும். ஸோ அது காங்கிரஸ் வருது. ஒன்று வேணாம், சிவசேனா அப்படின்ற ஒரு பாஜகவினுடைய ஒரு பதிலியே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அப்படியே மாறி அது வேற மாதிரி வருது, அந்த கட்சி மாறுது. அப்போ என்ன அப்படின்னம்னா, ஒரு முன்னேற்ற பாதையில் செல்லக்கூடிய ஒரு கூட்டணியா இந்தியா கூட்டணியா, பின்னோக்கி நோக்கி எடுக்கக்கூடிய ஒரு கூட்டணியா பாஜக கூட்டணியும் இருக்குது. இவ்வளவுதான். ஸோ இப்போ இந்த இடத்துல இந்த ஜனநாயகத்தை வந்துட்டு நிலைப்படுத்தணும் அப்படின்னு வரும்போது உங்களுக்கு வேற வழியால நீங்கள் வந்துட்டு இந்தியா கூட்டணியை தான் நீங்கள் ஆதரிக்கணும். அதில் காங்கிரசினுடைய செயல்பாடு, அவங்களுடைய அறிக்கை முக்கியத்துவம் பெறுது. ஸோ கூட்டாட்சியை காப்பாற்றுவோம், ஒரு பலப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உறுதிமொழி தான் மிகச்சிறந்த உறுதிமொழி. அதில் தான் மாநில சுயாட்சி மத்தியிலே கூட்டாட்சி அப்படின்ற அண்ணா வச்ச முழக்கம் வந்துட்டு முக்கியமானது. அதில் தான் மாநில சுயாட்சி மத்தியிலே கூட்டாட்சி அப்படின்ற அண்ணா வச்ச முழக்கம் வந்துட்டு முக்கியமானது. இந்த அறிவு கூட இல்லாத ஒரு அரசு தான் மோடி அரசு. ஆனால் மோடி அரசுடைய அறிவு எங்கே வேலை செய்யுதுன்னா, இப்படி ஒரு தேர்வை வச்சு அதில் படிக்க வர்றதுக்கு ட்ரைனிங் கம்பல்சரி ஆகி போச்சுன்னா அதில் எவ்வளோ சம்பாதிக்கலாம் அப்படி போயிட்டான். இன்னைக்கு 1.5 லட்சம் கோடிக்கு மேலே சம்பாரிச்சாங்க. ஆனால் நாடு முழுவதும் எவ்வளோ மாணவர்கள் செத்து போயிட்டாங்க. ஒர்க்கிங் கேபிட்டல் WC கொடுக்கறதுக்கு எதுக்கு என்ன ஒருத்தன் நடுவில்? இதான் மோடி. அவன் சம்பாரிச்ச பெரும் பணக்காரன் ஆயிட்டான். இதை பற்றி யாராவது பேசுனாங்கன்னா நாங்கள் சத்தியம் தொலைக்காட்சியில் பேசணும். அரவிந்தாக்ஷன் மாதிரி ஒரு அறிவாளி அங்கிறது நடத்தினான், அதனால முடிஞ்சிச்சு அது. வேற இந்த நாட்டில் எந்த தொலைக்காட்சியும் பண்ணலைங்க, பண்ணவே இல்லை. 1000 தொலைக்காட்சிகள் இருக்கட்டும், ஒரே ஒருத்தன் தான் பண்ணான். அப்போ எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, இதான் மோடி. இப்போ பாருங்க, இதில் எல்லாம் சம்பாரிச்சிட்டான். சத்தவன் யாரு? சாதாரண மக்கள். என்னைக்கு இருந்தா அனிதா டாக்டர், ரைட்? மனிதன் ஐயா, அவன் படிப்பாளியா, நீ படிப்பாளி, நீ ஆட்சியாளர் தான். இதான் இந்தியா. தகுதி வாய்ந்தவன் எங்கேயோ இருப்பான், தகுதி இல்லாத டீ வித்ததெல்லாம் வந்துட்டு மேலே வந்துடும்.
பல விஷயங்களை கோடிட்டு காட்டியுள்ளார். பேரறிஞர் அண்ணாவின் மாநிலங்களுக்கு சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி போன்ற மிகப்பெரும் தத்துவங்களை மீட்டெடுக்க வேண்டிய கட்டாயத்தையும், MSME எனப்படும் சிறு குறு தொழில்களுக்கு எப்படி நலிந்தன, அதில் எப்படி இன்றைய ஆளுங்கட்சி மிகப்பெரிய பணத்தை நீட் தேர்வின் மூலம் அடைந்தது போல பண தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளும் விதமாக பண பெருச்சாளிகளுக்கு இடமளித்தது என்பது போன்ற பல விஷயங்களை பகிர்ந்துள்ளார். ஊழல் என்பது எல்லா கட்சிகளுக்கும் நியதியாகிவிட்ட இந்த நேரத்தில் ஊழலுக்கு முன்பு செய்ய வேண்டிய மிகப்பெரும் காரியமாக ஜனநாயகத்தை மீட்பெடுக்கதான் முக்கியம் என்று இந்த கருத்தை இந்த காணொலியில் வெளியிட்டிருக்கிறார். அதை கண்டோம். நன்றி.